NeeliniTV நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் ஆடு மாடு வளர்ப்புல ஏன் சிலர் லாபம் பார்க்குறாங்க, சிலர் நஷ்டம் அடைகிறாங்க, ஆன்மீக ரகசியங்களை பயன்படுத்தி எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம்.
நீலினி இவள் தீய சக்திகளின் யமன்.
விவசாய அன்பர்களே, ஒன்று நீங்கள் நல்லா கவனிச்சுக்குங்க. நம்ம வீடை பற்றி பேசுகிறோம்ல, வீட்டில் இத்தனை குறைபாடு இருக்குது, இவ்வளோ குறைபாடு இருக்குது, வாஸ்து தோஷம் இருக்குது, கையில் பணம் வரல, வாஸ்து குறைபாடு இருக்குது, வீட்டில் நிறைய கஷ்டம் நஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்குது, நிறைய துன்பங்கள் இருக்குது அப்படின்னா வீட்டில் நல்ல தெய்வ சக்தி இல்லை, இப்படிலாம் சொல்கிறோம்ல. அதே போல தாங்க இந்த ஆடு மாடு வளர்ப்புலேயும் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு இருக்கிறத போல இந்த ஜீவராசிகளுக்கு சில முக்கியமான குடும்பமும் உண்டு. கணவன் உண்டு, தாய் உண்டு, பிள்ளைகள் உண்டு. இதுவும் ஒரு குடும்பம் மாதிரி தான் இல்லையா? இப்போ நம்மளுக்கு எப்படி வாழ்கிற வீடு ரொம்ப முக்கியமோ அது போலத்தானே அந்த ஜீவராசிகளுக்கும் அது தங்குற அந்த கோசாலை அல்லது மாட்டு தொழுவம், ஆட்டு தொழுவம் அப்படின்ற சொல்ற விஷயமும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதை மனசுல வச்சுக்கோங்க. இரண்டாவது, நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா சில விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பிரத்யேகமாக போயிட்டு இந்த அருகம்பில்லெல்லாம் சாப்பிடும். நான் பார்த்துருக்கேன். அருகம்பில்லு சிலது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய மூலிகையெல்லாம் சாப்பிடுது. கண்ணுக்கு பார்த்த வரைக்கும் குரங்கை பார்த்துருக்கோம். வீட்டில் வளர்க்குற நாய், தெருநாய்களை பார்க்குறோம். அமாவாசை நாளில் சில நாய் அமாவாசை நாளில் சாப்பிடாம கூட இருக்குது. இது ஏன் சொல்ல வரேன்னா, இது எல்லாத்துக்கும் வந்து இயற்கையோடு வாழ இருக்கிற அதிக விஷயங்கள் அதில் இருக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வரும். அப்போ ஒரு ஆடு மாடு வளர்ப்புன்றது ஒரு மிகப்பெரிய கலை. அதே சமயத்துல அந்த மாடு மாடு தொழுவங்கள் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி ஆட்டு மாடு தொழுவத்தை அமைக்கிறது எப்பயும் எப்படி இருக்கும் அப்படின்னும் அப்படின்னா, ஒன்று கிழக்கு பக்கம் இருக்கணும் அல்லது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தொழுவன்னா ஒன்று கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும் அல்லது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். ஆடுகளை உள்ள இருக்கிற ஜீவராசிகளை எப்பொழுதும் கிழக்கு மேற்கு பார்த்துருக்கிற மாதிரி நம்ம அதை கட்ட பழகணும். ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த எப்படி நம்ம பராமரிக்கணும். இப்போ நம்ம சொல்ல வர தகவல், இந்த ஆடு மாடு இருக்கக்கூடிய தொழுவத்தை நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கணும்.
காலையில் மாலையில் இரண்டு வேளையும் மாட்டு தொழுவத்தை நம்ம சுத்தம் பண்ணணும். அதாவது பட்டியிலிருந்து ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியும் மேய்ச்சலிருந்து வந்த பிரகாரம் வந்த பிறகும் இதை நம்ம செய்யணும். நான் இப்போ ஒரு ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், அதை கவனமாக மனசில் வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா இதில் நான் ஓவர் ரைட் கொடுக்காம அந்த மூலிகையோட பெயர், பயன்படுத்துறது இதெல்லாம் உங்களுக்கு நான் வார்த்தையில தான் சொல்கிறேன், சரிங்களா? முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி நாளில், பிரதோஷ நாளில், அது மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும், வேற எந்த ஒரு ஜீவராசியை நீங்கள் பட்டி வச்சு வளர்க்குறீங்களாலும் இது போதும். கோதுமை தவிடு வாங்கிட்டு வாங்க. கோதுமை தவிடு வாங்கிட்டு வந்து பனங்கற்கண்டு வாங்கிட்டு வாங்க. இந்த பனங்கற்கண்டையும் கோதுமை மாவையும் நல்லா இடித்து உண்டை மாதிரி பிடிச்சிக்கணும். இந்த பிடிச்ச உண்டையை நம்ம இந்த அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சாயந்தர வேலையில் அந்த தொழுவத்தில் இருக்கிற ஆடுகளுக்கு மாடுகளுக்கு கொடுக்கணும். இரண்டாவது ஒரு விஷயம், நல்ல பச்சை கற்பூரம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. நாயுருவி விதை அது வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் வசம்பு, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இன்னொரு ஒரு பொருள் வந்து ரொம்ப முக்கியமான பொருள், அது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறதை விட நீங்கள் நேரடியாக பறிச்சுட்டு வந்து காய வச்சுக்கிறது நல்லது. துளசி. இந்த நாலு அஞ்சு பொருட்களை எல்லாம் உலர்த்தி கூட வந்து தேவைக்கேற்ப ஏதாவது ஒரு சாம்பிராணி, கடை சாம்பிராணியோ இல்லை எந்த ஒரு சாம்பிராணியோ நீங்கள் வாங்கிட்டு வந்து பதப்படுத்தி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில சாயந்தர வேலையில காலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கம் போல் ஆட்டு தொழுவத்தை பண்ணிடலாம். விளக்கு வச்சு இந்த ஆட்டு தொழுவத்திற்கு மாட்டு தொழுவத்திற்கு ஆடு மாடுகள் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த பிறகு நீங்கள் அந்த மாட்டு தொழுவத்தை ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டு ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழரை எட்டு மணி வாக்கில் சுத்தம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு ஒரு அகல் விளக்கு அல்லது குத்து விளக்கு வச்சு நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். நாராயண மந்திரம் வேறு, இன்னும் பெரிய மந்திரம் இல்லை. ஓம் நமோ நாராயணாய நமஹா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த தொழுவத்துக்கு எல்லா பகுதியிலையும் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த அந்த தூபத்தை போட்டுட்டு வாங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்கள்கிட்ட இருக்கிற மாடு ஆடுவோட வளர்ச்சி, அதனுடைய உடல் ஆரோக்கியம் குட்டி போடும் தன்மை, ஈலின்னு சொல்கிறல சரியா, அந்த தன்மை, இதெல்லாம் அதிகரிக்க கண்கூடாக அதிகரிக்க முடியும். இயல்பாக பால் கறக்கிறதை விட இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது இன்னும் அதிகமாக அது பால் தர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாங்கள் கிராமப்புறத்தில் நிறைய விவசாயிகள்கிட்ட இதை கூறி நிறைய பேர் செஞ்சு அவங்க பயனடைஞ்சதை நம்மளுக்கு வீடியோவாக நான் பதிவு செய்கிறேன். சரிங்களா? ஆக நம்ம சொல்கிற இந்த தகவலை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஆடு மாடு வளர்ப்பில் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ஆடு மாடு வளர்ப்புன்றது மிகப்பெரிய ஆன்மீகத்தோடு சார்ந்த விஷயம். அதுக்கு நல்ல தெய்வீக ஆற்றல் வேணும், தெய்வீக தன்மை வேணும் இல்லையா? அதனால நம்ம பதிவுகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் இது போல் செய்யுங்க. இதில் எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நம்ம இன்பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் வழி வழிகாட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆட்டு தொழுவத்தில், மாட்டு தொழுவத்தில் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம பயன்படுறது இல்லாமல் மற்ற மக்களும் பயன்படுறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். நம்முடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம NeeliniTV ஆன்மீகத்தோட உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. மேலும் இது போல பல ஜோதிட, ஆன்மீக, மூலிகை தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். மேலும் பல தகவல்களை நீ தெரிஞ்சுக்கல, நாங்கள் பதிகிற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்க நம்முடைய சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலியமா இன்னும் பல தகவல்களை நாங்கள் உங்களுக்கு மன சந்தோஷத்தோட வாரி வழங்குறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.